வணக்கம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியான நூல்ல இருந்து ஒரு அற்புதமான சிந்தனையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அது ஆணவம், அதாவது நம்ம ஈகோ பத்தினது. கடவுள் பக்கத்திலேயே இருந்தும் அவரை நம்மால ஏன் உணர முடியல? இதுக்கான விடையத்தான் நாம இன்னைக்கு தேட போறோம்.
நம்ம எல்லாருமே எப்பவுமே கடவுளோட பிரசன்னத்துல தான் இருக்கோம். ஆனா அவரை நம்மால ஏன் பார்க்க முடியல, ஏன் உணர முடியல? இது ஒரு பெரிய கேள்விதானே? இந்த ஆன்மீக குழப்பத்துக்கு நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த தடை இருக்கு.
நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு தெரை மாதிரி ஒண்ணு வந்து நிக்குது. அதுதான் நம்மளோட ஆன்மீக பார்வைய மறைக்குது. சரி, அந்த திரை என்ன, அதுக்கு என்ன பேரு? வாங்க பார்க்கலாம்.
அந்த தடைக்கு பேருதான் ஆணவம், அதாவது நம்மளோட அகந்தை, நான்ங்கிற அந்த உணர்வு. ஒரு மெல்லிய துணி மாதிரி தான். ஆனா அது கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல வந்து நின்னு அந்த தெய்வீக தரிசனத்தை நமக்கு கிடைக்க விடாம முழுசா மறைச்சிடுது. சரி, இந்த சின்ன ஆணவத்துக்கு எப்படி இவ்ளோ பெரிய சக்தி வந்தது? இத புரிய வைக்கிறதுக்கு சுவாமிஜி ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான உதாரணத்தை சொல்றார்.
முதல்ல சூரியனை கற்பனை பண்ணி பாருங்களேன். எவ்ளோ பிரம்மாண்டம்! நம்ம பூமிக்கு மட்டும் இல்ல, எத்தனையோ உலகங்களுக்கு அதுதான் வெளிச்சத்தை கொடுக்குது. ஆனா நம்ம பூமி அந்த சூரியன் முன்னாடி ஒரு சின்ன தூசி மாதிரி தான். ஆனா பாருங்க, இவ்வளவு பெரிய சூரியனுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வருது. அதுதான் மூடு பனி. ஒரு பிரம்மாண்டமான சக்திக்கு முன்னாடி ஒரு அற்பமான விஷயம். இதுவே ஒரு ஆச்சரியமான திருப்பந்தானே?
இப்ப புரியுதா விஷயம்? எப்படி ஒரு சின்ன மூடுபனியால பிரம்மாண்டமான சூரியனையே மறைக்க முடியுதோ, அதே மாதிரிதான் நம்மளோட இந்த சின்ன ஆணவமும் வேலை செய்யுது. அது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சின்னதா இருந்தாலும் பிரபஞ்ச உண்மையையே நம்ம கிட்ட இருந்து மறைக்கிற சக்தி அதுக்கு இருக்கு.
இந்த ஒப்பீட்டை இப்படி பொருத்தி பாருங்க. சூரியன்கிறது கடவுளோட பிரசன்னம், பூமிங்கிறது நம்மளோட பார்வை. அப்போ அந்த மூடுபனி அதுதாங்க நம்மளோட ஆணவம். இந்த உதாரணம் எவ்ளோ துல்லியமா இருக்கு பாத்தீங்களா?
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த ஆணவங்கிற மூடுபனிய எப்படி விலக்குறது? இதுக்கு தீர்வு எங்க இருக்கு? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த தீர்வு இந்த உதாரணத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு.
யோசிச்சு பாருங்க, மூடு பனிய விரட்டுறதுக்கு நாம வெளியில இருந்து எதையும் கொண்டு வர தேவையில்ல. சூரியனோட வெப்பம் அதிகமாக அதிகமாக அந்த பனி தானாவே விலகிடும். அதே மாதிரிதான் நம்ம ஆணவத்தை அழிக்கிறக்கு கடவுளோட அருள் தான் தேவை. அந்த அருள் கிடைச்சிட்டா போதும், நம்ம ஈகோ தானா காணாம போயிடும்.
இது ஏதோ இன்னைக்கு சொல்ற புது விஷயம் கிடையாது. பல நூற்றாண்டுகளா நம்ம ஞானிகள் சொல்லிட்டு வர்ற ஒரு பெரிய உண்மை இது. இதை இன்னும் நல்லா உறுதிப்படுத்திக்க ஞானி தாயுமானவர் என்ன சொல்லிருக்காருன்னு கேட்கலாமாங்க?
தாயுமானவர் இன்னும் ஒரு படி மேல போய் இந்த ஆணவத்தை ஒரு பேயின்னு சொல்றாரு. அது நம்மள கெட்ட வழியில இழுத்துட்டு போகும்னு எச்சரிக்கிறார். அந்த பேய அடக்கிட்டு கடவுளை வணங்குனா மட்டும்தான் அந்த அருள் கிடைக்கும்னு ரொம்ப அழகா சொல்லிருக்காரு. சரி, கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த சூரியனை மறைக்கிற மூடுபனி மாதிரி உங்களோட தெய்வீக பார்வைய மறைக்கிற அந்த தனிப்பட்ட மூடுபனி எது? அது உங்க பெருமையா, இல்ல பயமா, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமா? கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க.